om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, அதிர்ஷ்ட எண்ணான இந்த எண்ணை தொட்டதன் பலனாக இனி உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். இத்தனை நாளா என் அப்பன் முருகன் எனக்காக நல்லது செய்வான்னு காத்துக்கிட்டு இருக்க உனக்காகவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வீட்டு கதவை தட்டி உனக்கானது எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்க போகுது. முதல்ல இந்த உலகத்தை பற்றி நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக உன்னை பற்றி நீ முழுவதுமாக தெரிஞ்சுக்கோ. உன்னை பற்றியே உனக்கு இன்னும் முழுசாக தெரியாத இந்த நிலைமையில மற்றவங்களை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போகிற? அதனால் எப்போதும் யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் உனக்கான வாழ்க்கையில் நீ என்ன நல்லது செய்கிற, என்ன நன்மைகளை செய்யலான்னு திட்டம் வச்சிருக்க, இது வரைக்கும் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்க, உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் எதில் இருக்குது, உன்னுடைய நல்ல குணம் என்ன, கெட்ட குணம் என்னன்னு உன்னை பற்றி முழுவதுமாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு உன்னுடைய செயல்களை சிறப்பாக மாற்றி அமைக்க பழகு. நீயே வியப்படையக்கூடிய அளவுக்கு கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில எல்லா அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வந்து சேரப்போகுது. உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாம் உனக்காக கைத்தட்டுறாங்கன்னு நினச்சி பெருமைப்பட்டுக்காத. சில நேரங்களில் உன்னை பாராட்டி பேசும் மனிதர்கள் காரண காரியத்தோடு அவங்களுக்கான விஷயம் நடக்கணும்னு கூட இப்படி செய்யலாங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ நம்மளை எல்லாரும் பாராட்டி பேசுகிறாங்கன்னு நினச்சி கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு பெருமைப்பட்டு நினச்சினா உனக்காக தட்டிய அதே கைகள் உன்னை அப்படியே பிடிச்சு கீழே தள்ளிவிடவும் தயங்க மாட்டார்கள். யார் உன்னை புகழ்ந்து பேசினாலும் பாராட்டினாலும் அப்போது நீ இன்னும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கணும் என் தங்கமே. என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சிருச்சுன்றது போலதான் நீ ஒரு சில விஷயங்கள்ல யோசிக்கிற. இப்போது நடக்காதது இனிமே நடக்காமலே போயிரும் நான் உனக்கு சொன்னனா? இப்போ ஒரு சில விஷயம் நடக்காதனால உன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சுன்னு தவறான யோசனைக்கும் தவறான முடிவுக்கும் நீ வர வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் இறுதி பக்கம் என கூற முடியாத அளவுக்கு எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பல புதிர்கள் இருக்கும். நீயும் அவ்வளோதான் இந்த விஷயம், நீ எதை நினச்சியோ அதை மீண்டும் உனக்கே புதுப்பிச்சு உன் வாழ்க்கையில நல்லதை நடத்த போறது இந்த முருகன் நான் என்பதை மறந்துட வேணாம். சோகம் எனும் பறவைகள் உன் தலைக்கு மேல் பறப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அது உன் தலையிலேயே கூடு கட்டி வாழாத அளவுக்கு உன்னால் அதை தவிர்க்க முடியும் தானே? சோகமோ சோதனைகளோ கஷ்டமோ பிரச்சனையோ எது வந்தாலும் அதை உனக்குள்ள தங்க இடம் கொடுக்காம அதை துரத்தி அடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயேன் செல்வமே. நேற்று வரைக்கும் நடந்த சில விஷயங்கள் உனக்கு கசப்பா கஷ்டமா இருந்திருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி வந்தாதானே நாளைக்கு உன் கனவுகளெல்லாம் நிறைவேறி இனிமையான இன்பமான வாழ்க்கையை நீ வாழ முடியும். அதை விட்டுட்டு தேவையில்லாம கவலைகளில் மூழ்கடிந்து போயிடாத. கவலையில மூழ்கினா வாழ்க்கை உன்வசமாக இருக்காது என் செல்வமே.
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், துன்பம் வந்தாலும், சிக்கல் வந்தாலும், சண்டை சச்சரவு எது வந்தாலும் உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்தி விடாத. ஏன்னா உன்னுடைய உழைப்பு மட்டும்தான் உனக்கு மதிப்பையும் மரியாதையும் மற்றவங்க கிட்ட இருந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம். நீ உழைக்கிற, சம்பாதிக்கிற, உனக்கு வருமானம் இருக்குதுன்னாலே இந்த சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் பெயரும் உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. எந்த விஷயத்தையும் சுமக்க தெரிஞ்சுக்கிட்டீன்னா சுமைகள் கூட சுலபமாகத்தான் இருக்கும். என்னால் சாதனை படைக்க முடியும்னு நம்புனீனா தடைகளும் கூட உனக்கு படிக்கற்களாகத்தான் இருக்கும். உனக்கு என்ன தேவைங்கிறத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. தன் தேவை எதுன்றதை தெரிஞ்சுக்கிறவன் மட்டும்தான் அதை நோக்கி விரைவாக செல்ல முடியும். உன்னுடைய தேவை என்ன, நீ அதை அடையிறதுக்காக எவ்வளவு முயற்சி செய்கிறங்கிறதெல்லாம் பொறுத்து தான் நான் உனக்கானதை சீக்கிரமாக உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்போ கூட இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னதின் காரணமும் அதுதான். நீ கூடிய சீக்கிரம் வெற்றி பெறத்தான் போகிறாய். ஆனால் வெற்றி மட்டுமே பெறணும் என்ற எண்ணத்தை கைவிட்டுவிடு. தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, அந்த தோல்வியையும் நான் கற்றுக்கிட்டு அடுத்த முறை வெற்றி பெறுவேன் என்ற எண்ணத்தோட விடாப்பிடியாக உறுதியோட முயற்சி செஞ்சு முன்னேறி வந்துக்கிட்டே இரு. வெற்றிக்கான பாடங்களில் பல விஷயங்கள் உன் தோல்விகளில் தான் புதைந்திருக்கிறது என் செல்வமே. எப்போதும் எந்த காரியத்திலும் பயந்துடுவோமோ நினச்சி பயந்துக்கிட்டே செஞ்சினா அந்த காரியம் வெற்றிகரமாக முடியாது. அதனால வெற்றி பெறுறோமோ தோல்வி பெறுறோமோ என்னதான் நடக்குதுன்னு பாத்திரலான்னு தைரியமாக முயற்சி செஞ்சினா வெற்றி உனக்கானதாக மாறும். யாரையுமே எப்போதும் பகைச்சு கொள்ளாதே. ஏன்னா பகையே இல்லாதவன் ஒருவன் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியும் நீ நினைச்சிக்க வேணாம். யாரையும் நீ தேவையில்லாமல் பகைச்சிக்க கூடாது. ஆனால் உன்னை எதிரியாக நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களை ஜெயிக்காமலும் விட்டுவிடக்கூடாது என் செல்வமே. ஒருத்தனுக்கு எதிரியே இல்லைன்னா அவன் எந்த காரியமும் செய்ய லாயக்கில்லாதவன், அவன் முன்னேறதுக்கே முயற்சி செய்யாதவன் என்றுதான் அர்த்தம். அதனால தான் நீ நல்ல செயல்களை செய்யும் போதும் வாழ்க்கையில ஜெயிக்கணும் முன்னேறணும் முயற்சி செய்யும் போதும் உனக்கு எதிராக நிறைய எதிரிகள் புறப்பட்டு வருவாங்க. ஆனால் யார் வந்தாலும் கண்டுக்காம உன் வேலைகளை பார்த்துட்டு போய்கிட்டே இரு. எல்லாமே எனக்கு தெரியும்னு நீ குழம்பிக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு தெளிவாக இரு. வெற்றி தெளிவான மனசு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வரும். நீ உன் மனசை தெளிவாக இலகுவாக வச்சுக்கிட்டு அடுத்து என்ன செய்யணுன்ற வேலையை பார்க்கப்போ. நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை மற்றவர்கள் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை விட மிக பெரியதாக இருந்தால் மட்டும்தான் உன்னால் சாதிக்க முடியும். அதை விட்டுட்டு ஒரு சிலர் நல்ல திறமையாக இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஊக்குவிப்பாங்க, ஆதரவு கொடுப்பாங்க, உன்னால் எல்லாம் முடியும்னு நல்ல வார்த்தைகளை பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்க மேலேயே நம்பிக்கை இருக்காது. அப்படி உன்னை பற்றி மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட நீ உன்னை பற்றி புரிந்து கொள்ளாமல் உன்னை சாதாரணமாக நினச்சிடாத. யானைக்கு எப்படி தன் பலம் தெரியாதோ அதே போலதான் உன் பலம் அறியாத ஆளாக நீ இருக்கக்கூடாது என் செல்வமே.
மனிதனுடைய வாழ்க்கையில எப்போதும் நிராகரிப்புகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். யாராவது ஒரு அளவு உன்னை நிராகரிக்கிறவங்களாகவும் ஒதுக்கி வைக்கிறவங்களாகவும் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உயர்ந்த இடத்திற்கு போக தயாரான ஆளாக நீ இரு. எல்லார்கிட்டையும் ஏதாவது ஒரு திறமை இருக்க தான் செய்யும். ஆனால் அது அவங்களுக்கு எப்படி பயன்படுத்தணும், எங்கே பயன்படுத்தணும்னு தெரியாம தான் தோல்வி அடைந்து கொண்டு இருப்பார்கள். நீ உன்னுடைய திறமையை கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்க முயற்சி செஞ்சினா, முடிவு செஞ்சினா உனக்கான வெற்றியின் ரகசியத்தை உன் அப்பன் முருகன் நான் சொல்லுவேன். எப்போ பார்த்தாலும் குழப்பத்திலே இருந்தினா உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என் செல்வமே. எந்த சூழலிலும் தெளிவான மனநிலையோடு இரு. உன்னுடைய சிந்தனைகள் அழகாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையும் சிறப்பானதாக மாறும். உனக்கு நெருங்கியவர்களே உன்னை அவமானப்படுத்துகிறாங்களேன்னு யோசிக்காத. நெருங்கியவர்களால் நீ சந்திக்கும் அவமானங்கள் தான் வாழ்க்கையில நீ வாழ்ந்து காட்டணுன்ற வெறிய உனக்குள்ள உருவாக்கும். எப்போதுமே உன் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச பிரச்சனைகளை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம இனி வரும் காலத்தை துணிவோடு எதிர்கொண்டு நான் வெற்றி பெறுவேன்ற நம்பிக்கையோட இனி என்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை பற்றி யோசி. நடந்து முடிஞ்ச பிரச்சனைகளையும் கடந்து வந்த காலத்தையும் பற்றி யோசிக்காதே என் செல்வமே. உன்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறதுக்காக நீ முயற்சிப்பதை நிறுத்திவிடவும் கூடாது. ஏன்னா இங்கு ஜெயிச்சு சாதிச்ச பல பேரோட தொடக்கத்துல அவங்களோட ஆரம்ப வாழ்க்கையில அவங்க ஒண்ணுமே இல்லாம வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்கன்றதை மறந்துட வேணாம். இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஜெயிச்சவங்களும் மிக சிறப்பான செல்வ வளமான வாழ்க்கையை வாழ்பவர்கள் பல பேரும் ஊரை விட்டு வந்தவங்களாகவும் காசு பணம் கையில இல்லாம கஷ்டப்பட்டு வாழ்க்கையை ஆரம்பிச்சவங்களாகவும் தான் இருக்காங்க. நீயும் இப்போது வசதி இல்லாத ஆளாக வறுமையான சூழ்நிலையில கஷ்டத்தோடு இருப்பவனாக இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் உன்னுடைய மன கஷ்டமும் பண கஷ்டமும் தீர்ந்து போய் இந்த உலகத்துல நல்ல ஆளா நல்ல நிலைமையில நல்ல சூழ்நிலையில நீ வாழ ஆரம்பிப்ப. இங்கு ஜெயித்தவர்கள் எல்லாருமே தன்னை மட்டுமே நம்பி ஓடியவர்கள் தான் என்பதை புரிந்துகொள். நீயும் ஒன்ன நம்பு. தன்னம்பிக்கையோடு உனக்கான விஷயங்களை நீ செஞ்சினா முயற்சிகள் எல்லாம் நிச்சயமா வெற்றி பெறும். கேலி கிண்டல் யார் எதை செஞ்சாலும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போக கத்துக்கோ. முதல்ல உன்னை பார்த்து கேலி செஞ்சவங்க எல்லாம் நீ ஜெயிச்ச பிறகு இதை எப்படி செய்யலாம் அதை எப்படி செய்யலாம்னு உன்கிட்டயே வந்து ஆலோசனை கேட்பார்கள். அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கத்தான் போகிறது என் செல்வமே. மனிதன்னா ஒரு விஷயத்துல ஜெயிப்பான், ஒரு விஷயத்துல தோத்து போவான். அதுக்காக தோல்விகளை எண்ணி நீ வருத்தப்படக்கூடாது. நிச்சயமா உனக்கான வாழ்க்கையில உயர்வையும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் உன் அப்பன் முருகன் நான் நிச்சயம் தருவேன்.